முன்னாள் இராணுவ தளபதியும் பாராளுமன்ற உறுப்பினருமான பீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா எழுதிய இந்த போரை அடுத்த இராணுவ தளபதிக்கு விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்ற நூல் வெளியீட்டு விழா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கொழும்பில் உள்ள நெலும் பொக்குன திரையரங்கில் நேற்றைய தினம் நடைபெற்றது. நூலின் முதற் பிரதியை பாராளுமன்ற உறுப்பினர் பீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா ஜனாதிபதிக்கு வழங்கி வைத்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பில் நினைவு பரிசும் இதன்போது வழங்கப்பட்டது. இங்கு கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி,
කියන අභියෝගයට මුහුණ දීලා ඒ අභියෝගයෙන් ජයගත්තා. එහෙම චරිතයකට තමයි මේ තනතුර හිමි වෙන්නේ. එතන ඉන්නේ සරත් ෆොන්සේකා මැතිතුමා ඒ ගණයට අයිති වෙලා තියෙනවා. ලංකාවේ යුද්ධ හමුදාවේ එකම ෆීල්ඩ් මාර්ෂල් තනතුර දැරුව පුද්ගලයා. ඇයි ඒක දරන්නේ? විශේෂ යුද්ධයක් කරපු නිසා. එතුමා ඇත්ත වශයෙන්ම යුද්ධ අභියෝගයකින් දින්න විතරක් නෙමෙයි යුද්ධ පිටියේ, ඒ වගේම යුද්ධ පිටියෙන් පිට දේශපාලනයේත් එහෙම අභියෝගවලට මුහුණ දුන්නා. එකපාරක් නෙමෙයි අභියෝගයට මුහුණ දුන්නේ දෙපාරක්.
உலகத்தில் மிக மோசமான யுத்தம் ஒன்றுக்கே நாம் முகம் கொடுத்தோம். மற்றைய நாடுகளில் இன்றும் அவ்வாறான யுத்தங்கள் காணப்படுகின்றன. ஆப்கானிஸ்தான் யுத்தம் இலங்கைக்கு முன்னதாக ஆரம்பமானது. அந்த வகையில் சரத் பொன்சேகா தனது பொறுப்பை சரிவர செய்திருக்கின்றார். அதேபோல் சிவில் வாழ்க்கையிலும் அவர் பல சவால்களை எதிர்கொண்டிருந்தார். அதன்போது அவர் தனிமைப்படுத்தப்பட்ட வேளையிலும் சிறையில் அடைக்கப்பட்ட வேளையிலும் வலுவான மனிதராக உருவாகினார். அதனால் நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவோடு கலந்துரையாடி சரத் பொன்சேகாவிற்கு பீல்ட் மாஸ்டர் அந்தஸ்து வழங்கப்பட்டது. அதற்கு தகுதியானவர் என்ற வகையில் அவரும் அதனை ஏற்றுக்கொண்டார். தற்போது நாட்டிற்குள் யுத்தம் முடிவடைந்துவிட்டது. சமாதானத்துக்கான பணிகளை செய்வோம் என்று சரத் பொன்சேகா யாழ்ப்பாணத்தில் வைத்து ஒருமுறை கூறினார். அதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த பணிகளை நிறைவு செய்ய எதிர்பார்க்கின்றேன். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நாட்டை முன்னேற்றிச் செல்வோம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எமது இராணுவம் அனுபவங்கள் நிறைந்த நாட்டை கட்டியெழுப்பி சமாதானத்தை ஏற்படுத்த இவர்களால் முடியும் என்று தெரிவித்தார். இதனை அடுத்து இங்கு கருத்து தெரிவித்த பீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா,
අපි යුද්ධය පටන් ගන්නකොට මේ රටේ දේශපාලනඥයින් බහුතරයක් ජනතාව ඒගොල්ලෝ දරපු මතය තමයි මේ ත්‍රස්තවාදී යුද්ධයෙන් ඉවර කරන්න බෑ. මේකට අනිවාර්යෙන් දේශපාලන විසඳුමක් ආ යුතුයි කියන එක.
நான் இராணுவ தளபதியாக பொறுப்பேற்ற வேளையில் பாதுகாப்பு படை வீரர்கள் கவலையுடனே இருந்தனர். இருப்பினும் நாம் 30 வருட யுத்தத்தை வெற்றி கொண்டோம். இராணுவ வீரர்களின் ரத்தம் வியர்வை சிந்தப்படாமல் அளப்பரிய அர்ப்பணிப்புகள் செய்யப்படாதிருந்தால் யுத்தத்தை வெற்றி கொண்டிருக்க முடியாது. யுத்தத்தின் பின்னர் நாட்டு மக்களும் ஆட்சியாளர்களும் இராணுவ வீரர்களுக்கு உரிய மரியாதையை வழங்கியிருந்தனரா என்பது கேள்விக்குறியாகும் என்றும் தெரிவித்தார்.